கண்ணாளனே, எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை. கண்ணாளனே. Good evening Aidan.
Anjali, good evening.
Aidan, நம்ம ஆஃபீஸில் என்ன ட்ராபேக் இருக்குன்னு சொல்லி அந்த ரிப்போர்ட்டை நான் ரெடி பண்ணிட்டேன். இதில் எல்லாமே தெளிவாக போட்டிருக்கிறேன். இந்த ட்ராபேக்கை நம்ம ஓவர் கம் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னு போட்டிருக்கேன், ஓகேவா?
ஹே அஞ்சலி, காலையில தானே சொன்னேன், அதுக்குள்ள முடிச்சிட்டியா?
என்னோட ஒர்க்கில் நான் கொஞ்சம் சீக்கிரமாக இன்றைக்கி முடிச்சிட்டேன். அதனால தான் மீதி இருந்த டைமில் இதை பண்ணிட்டேன்.
ஹே அஞ்சலி, நீ ரொம்பவே டேலண்டான பொண்ணுமா. கொஞ்சம் டைம்ல இந்த ரிப்போர்ட்டை ரெடி பண்ணிட்டே. காலையில தான் சொன்னேன், அதுக்குள்ள இவ்வளோ கிளியரா ரெடி பண்ணிட்டே. காலையில அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தேன் அஞ்சலி, ரொம்பவே தேங்க்ஸ்மா, இவ்வளோ கிளியரா ரெடி பண்ணியிருக்கா. இந்த மந்த் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்கலாம், ஓகேவா?
It's okay Aidan, இந்த மந்த்லேருந்து இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கலாம், ஓகேவா?
நான் கிறிஷ் கிட்ட இந்த டாக்குமெண்ட் எல்லாம் கொடுத்துறேன், ஓகேவா?
ஓகே ஐடன். அப்புறம் அஜய் கிட்டேயும் அப்ரூவ் வாங்கிக்க, ஓகேவா?
ஓகே அஞ்சலி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன்.
சரி ஐடன், எனக்கு டைம் ஆகுது, நான் வீட்டுக்கு கிளம்புறேன், ஓகேவா? பாய்.
ஓகேடா, டேக் கேர், பாய். அஞ்சலி இவ்வளோ டேலண்டா இருப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இந்த ஐடியாவை இம்ப்ளிமெண்ட் பண்ணி இந்த மந்த் இது ஒர்க் அவுட் ஆச்சுன்னா கண்டிப்பா இவளுக்கு ப்ரொமோஷன் கொடுக்கணும்.
அண்ணி, பிள்ளைகள் ரெண்டு பேரும் இன்னும் காணலை.
இனிதான் அண்ணி வருவாங்க. சில நாள் இதை விட டைம் ஆகும். இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாக வரேன்னு சொன்னாங்க.
சரி அண்ணி, பிள்ளை இல்லாதனால வீடே ஒரு மாதிரி இருக்குது இல்ல?
ஆமாம், இவனும் ரெண்டு பேரும் இல்லைன்னா எனக்கு நேரமே போகாது. இவையெல்லாம் பிஸ்னஸ் விஷயமா எங்கேயாவது போயிடுவாங்களா, ஒத்தை இருந்து கடுப்பாக இருக்கும்.
அது அப்படிதான். அண்ணி, அப்புறம் நம்ம அஜய்க்கு பொண்ணு ஒன்றும் பார்க்கலையா? அவனுக்கு 29 வயசு வேற ஆக போகுது.
ஆமாம் அண்ணி, நானும் எவ்வளவோ பொண்ணு ஃபோட்டோ காட்டியாச்சு. ஒரு பிள்ளையிலே அவனை பிடிக்க மாட்டேங்குது. பிஸ்னஸில் முன்னேறினதுக்கு அப்புறமா தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு தெரியும். யாரையாவது லவ் பண்ணுறேன்னு கூட கேட்டு பார்த்தேன், அதுவும் இல்லை. எனக்கு பிஸ்னஸில் ஒரு முன்னேற்றம் வரணும், அதுக்கப்புறமா தான் நான் இந்த கல்யாணம் எல்லாம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான்.
பிஸ்னஸ் இன்னைக்கு வர நாளைக்கு போகும், அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்க முடியுமா? அஜய் இன்னைக்கு வரட்டுனா நான் பேசி பார்க்குறேன், நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதுங்க, சரியா?
சரி அண்ணி, டீ குடிக்கிறீங்களா?
ஐயா அதெல்லாம் வேண்டாம், பிள்ளைங்க வரட்டு, சேர்ந்து குடிச்சிடலாம்.
ரித்தி எங்கே போனா?
அவள் மத்தியானம் சாப்பிட்டதுலேருந்தே ஒரே தூக்கம் தான், இன்னும் எலும்பலை. எவ்வளோ நேரம் எழுப்பி பார்த்தாச்சு, என்ன எழுப்பாத டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டே இருக்கா.
ஆமாம், அவளுக்கு அங்கேருந்து வந்து டயர்டு இருக்கும்ல, தூங்கட்டு பிள்ளை.
வந்த உடனே உங்க அரட்டையை ரெண்டு பேரும் தொடங்கிட்டீங்களா?
ஆமாம் பின்ன, நாங்கள் எவ்வளோ நாள் கழிச்சு பேசியோம். எங்களுக்கு பேச வேண்டிய விஷயம் எவ்வளோ இருக்குது தெரியுமா?
ஆமா ஆமா, உங்களுக்கு இருக்கும் தான். இந்த வாள் எங்க போச்சு?
அதை ஏன் கேட்கிய மோனே, இது இன்னும் தூங்கி எலும்பல, மத்தியானமே தூங்க போச்சு, என்ன எழுப்பாதன்னு சொல்லி இன்னும் உருண்டுட்டு கிடக்குது.
இவா இந்த தூங்கிய பழக்கத்தை இன்னும் விடலையா அத்தை?
அது அவ கூடயே பிறந்தது மோனே, அது எங்க அவளை விடும்?
மக்களே, ரித்திக்கு வேலைக்கு சூர்யா கிட்ட கேட்குறேன்னு சொன்னீங்க இல்லாமா, கேட்டிங்களா?
இல்லம்மா, இன்னும் கேட்கல. அவன் கொஞ்சம் பிஸியா இருப்பான் போல. இன்னைக்கு நைட்டு கால் பண்ணி கேட்டுட்டு சொல்றேன், சரியாம்மா?
சரி மக்களே, இப்போ இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு ஒரு வாரம் கழிச்சு ஜாயின் பண்ண சொல்லணும். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு பொறுமையாக அவ போனாலே போதும்.
ஆமா, இந்த வாள் ஒரு வாரம் வீட்டுல கிடக்கட்டு. சரிம்மா, அப்புறம் நான் ஃப்ரெஷ் ஆயிட்டு வாரேன், அதுக்கப்புறம் வந்து டீ குடிக்கிறேன்.
சரிம்மா.
சரி அம்மா, அப்ப நானும் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேனா.
ஆ மக்களே, அஜய், இதில் கொஞ்ச நேரம் வந்து உட்காரு. அத்தைகிட்ட பேசி எவ்வளோ நாள் ஆகுது?
உங்ககிட்ட பேசாம வேற யார்கிட்ட பேசுவேன்? இந்த வந்து உட்காரு.
சரி அண்ணி, நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க. நான் போய் எல்லாருக்கும் டீ எடுத்து வைக்கேன், சரியா?
ஆ சரி அண்ணி, நீங்கள் போய் டீ எடுத்து வைங்க. மக்களே, உனக்கு வேலையெல்லாம் எப்படி போகுது?
நானும் தம்பியும் சேர்ந்து இருக்கிறனால ரொம்ப கஷ்டம் எல்லாம் இல்ல அத்தை, பரவாயில்லாம போகுது.
என் தம்பி வச்சு நடத்தியிருந்தா கூட இவ்வளோ அழகாக பெருசாக கொண்டு வந்திருக்க மாட்டான் மக்களே. நீங்கள் கொஞ்சம் வருஷத்துல இவ்வளோ பெருசாக அந்த ஆஃபீஸை டெவலப் பண்ணிட்டீங்களே.
எல்லாம் அப்பா கிட்ட இருந்து கத்துக்கிட்டதான் அத்தை. எங்க பேக் போனே அப்பா தான்.
<laughs> ஆமாம் மக்களே, அவனா ரொம்ப டேலண்ட் தான். ஆஃபீஸ் எல்லாம் நல்ல நிலைக்கு கொண்டு வந்தாச்சு. இனி உனக்கு கல்யாணம், அதுக்கப்புறமா ஐடனு கல்யாணம்.
ஆ ஆமா அத்தை, ஆமா, கல்யாணம் தான்.
என்ன மக்களே, கல்யாணம் சொன்னதும் பிள்ளைக்கு ஃபேஸே டல் ஆயிட்டு. எல்லா பையன்மார்களும் கல்யாணம் சொன்னால் மூஞ்சில ஒரு 1000 வால்ட்டு பல்ப் எரியும். உனக்கு மூஞ்சி என்ன இப்படி ஆயிட்டு?
உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன அத்தை, எனக்கு இன்னுமே கல்யாணத்துல ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லை.
ஏன் மக்களே அப்படி சொல்லியா? காலங்காலத்தில் எல்லாம் கரெக்டாக பண்ணணும். இப்போவே தட்டி கழிச்சிட்டு இருந்தேன்னா அப்புறம் கொஞ்சம் வயசானாலே பொண்ணு கிடைக்காது.
இப்போ என்னோட எய்மே கம்பெனி கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணி கொண்டு வரதான் அத்தை. கல்யாணத்தை பற்றிலாம் நான் யோசிக்க கூட இல்லை.
மக்களே, கல்யாணம் எந்த விதத்துலையுமே உன்னோட கோல் அச்சீவ் பண்ணுறதுக்கு தடையாக இருக்க போகிறதில்ல. அப்புறம் நீ எதுக்கு கல்யாணம் பண்ணாமல் இருக்கியா?
அப்படியெல்லாம் இல்லை அத்தை, அது ஒரு கமிட்மெண்ட்டு. நம்ம அதுக்குள்ளே போயிட்டோன்னா ரொம்பவே கஷ்டம். அதுக்கப்புறம் ஒய்ஃபு பிள்ளைங்க அப்படின்னு வரும்போது இன்னும் கொஞ்சம் கஷ்டமா இல்லை அத்தை இருக்கும். அதுதான் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
<laughs> இவ்வளோ பெரிய ஆஃபீஸை எவ்வளோ அழகாக நீ நடத்தி கொண்டு வராமோனே. இந்த கல்யாண வாழ்க்கையை பற்றி இப்படி பயப்படியா பத்தியா? எல்லாரும் கல்யாணம் பண்ணிட்டு எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்கன்னு பாரு.
ஆமா அத்தை, ஆனா
ஏதோ பிள்ளைங்களை ஏதோ பிடிச்சிருக்குனாலும் சொல்லு, அதுக்கும் நம்ம வீட்டில் எந்த தடையும் இல்லை. உடனே கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் ரெடியாக இருக்காங்க.
ஆ அப்படிலாம் இல்லை அத்தை. இது வரைக்கும் எந்த பிள்ளைங்களையும் நான் சைட்டு கூட அடிச்சதில்லை அத்தை. அதுவும் இல்லாமல் நமக்கு அதெல்லாம் செட் ஆகாது அப்படின்னு நினச்சி ஒதுங்கியே இருந்துப்பேன். பிள்ளைங்க கிட்ட சும்மா பேசுவேன், அவ்வளோதான். மற்றபடி எந்த ஒரு இதுவுமே என் மனசுல இருந்ததே இல்லை.
அது இந்த அத்தைக்கு தெரியும் மோனே, உன்னையும் ஐடனையும் பற்றி. அதெல்லாம் காலகாலத்தில் கரெக்டாக நடந்தாதான் மோனே அழகு. நீ கொஞ்சம் தனியாக இருந்து யோசிச்சு பாரு. இப்போ உடனே பதில் சொல்லணும்னு நாங்கள் ஒன்றும் வற்புறுத்தலை. கொஞ்சம் இருந்து யோசிச்சு பாரு.
சரி அத்தை, எனக்கு ஒரு வாரம் டைம் கொடுங்க, நான் யோசிச்சு பதில் சொல்றேன், சரியா?
சரி மோனே, உன்கிட்ட இருந்து நல்ல பதில் வரேன்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கோம்.
ம் சரி அத்தை, உங்க நம்பிக்கையை இழக்க வைக்கிற மாதிரி நான் எதுவுமே பண்ண மாட்டேன்.
சரி மோனே, நீ போய் இனி ஃப்ரெஷ் ஆகிட்டு வா, எல்லாரும் சேர்ந்து டீ குடிக்கலாம்.
சரி அத்தை.
இது வரைக்கும் அஜய்னாலும் சரி ஐடனாலும் சரி என் பேச்சை தட்டினதே இல்லை. கண்டிப்பாக அவன் கல்யாணத்துக்கு சம்மதிப்பான்னு சொல்லி எனக்கு நம்பிக்கை இருக்குது. எவ்வளோ தூங்கினாலும் தூக்கமே போக மாட்டேங்குது. சரியான சோம்பேறி கழுதப்பா.
யாரு இவ தானா?
அது எப்படி என்ன சொல்லும்போது மட்டும் நீ கரெக்டாக வந்து கவுண்டர் போடிய? நான் தொடங்கியாச்சுல. நானா முத தொடங்கினேன்? உன் ஆசை மருமகன் தானே முத தொடங்கினான், அவன்கிட்ட கேளாம்.
நீ முத அதுல உட்காரு, டீ குடிச்சிட்டே பேசலாம்.
அப்படி என்ன பேச போறிய என்கிட்ட?
நீ உட்காருன்னு சொல்லியம்ல.
ஐ மாமா வந்துட்டீங்களா? எனக்கு சாக்லேட் வாங்கிட்டு வந்தீங்களா?
உனக்கு இல்லாத சாக்லேட்டா மக்களே, ஒரு கவர் நிறைய வாங்கி வச்சிருக்கேன், எடுத்து சாப்பிடு.
கழுத கழுத யாழு கழுத வயசான அப்புறம் சாக்லேட் சாப்பிட்டுட்டு நடக்குது.
ஏழு கழுத வயசானா என்ன, எருமை கழுத வயசானா என்ன, சாக்லேட் சாப்பிட்றதுக்கு பல்லு இருக்கு, அதான் சாப்பிட்றேன்.
இப்போ நீயே ஒத்துக்கிட்டியா உனக்கு வயசாயிட்டே இருக்கு நீ?
ஆமாம், எனக்கு வயசாச்சுன்னா உனக்கு வயசாகிட்டு தானே இருக்கும். ஏன் எனக்கு வயசாவாவ உனக்கு வயசு மட்டும் ஸ்டக் ஆகி நின்றுமோ என்ன?
எம்மா டாக்டர் வாண்ட பேசி தப்பிக்க முடியாதுமா, ஆளை விட்டுரு.
அது
சரியான ஒரு பைத்தியம்.
என்ன என்ன என் மருமகளை போட்டு என்ன திட்டிட்டு இருக்க ஐடன்?
அதான் இவளுக்கு என்ன ஆள் வந்தாச்சு இல்ல?
ஏன் உனக்கு மட்டும் உனக்கு ஆசை அத்தை எதுனாலும் வராவில்ல, அதே போல் எனக்கும் எனக்கு அத்தை வருவாவ, ஏன் உனக்கு என்ன?
எம்மா தெய்வமே கொஞ்சம் வாயை மூடிட்டுருமா, எனக்கு ஒண்ணுமே இல்லை.
நம்ம ஐடனே நல்லா வாய், யாரும் அவனுக்கிட்ட வாய் கொடுத்து தப்பிக்க முடியாது. ஆனா ரித்திக்கிட்டே அவன் வாய் பம்மையான் பத்தியா?
என்ன என்ன இங்க ஒரே சிரிப்பு சத்தமா இருக்கு?
எல்லாம் இந்த கழுதையினால தான் மோனே. நீ எல்லாம் ஒரு தாயா, பெத்த பிள்ளைய கழுதைன்னு சொல்லியா பத்தியா?
அத்தை இப்ப மட்டும் திரும்பி பாத்துறாதுங்க, உங்களை தான் முறைச்சு பார்த்துட்டே இருக்கா, கண்ணை வச்சு உங்களை எரிச்சு போடுவா.
என் பிள்ளை வந்ததுக்கு அப்புறமா தான் வீடே கலகலப்பா இருக்கு.
அப்பாக்கு உருட்டை பத்தியாடா தம்பி, அவர் வாய் அவர் உருட்டட்டு. அத்தை சொல்கிறத பார்த்தாலும் கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் எனக்கே ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்குது. நம்ம கல்யாணம் பண்ணாலும் அது நம்ம பிஸ்னஸை பாதிக்க போகிறது இல்லை தான். ஆனாலும் எனக்கு வேறு சாக்கு போக்கு தெரியாதனாலே இப்படியே சொல்லி இவ்வளோ நாள் சமாளிச்சிட்டோம். ஆனால் இனிமேலும் நம்மளால சமாளிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். கல்யாணம் நினச்சாலே ரொம்ப பயமாக இருக்குது. ஒரு பெரிய கமிட்மெண்ட்டு, அதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணணுன்னே தெரியல. ஃபினான்ஷியலாக எந்த ப்ராப்ளமும் வரல. ஆனால் நம்ம வந்து கூட்டு குடும்பமாக இருக்கிறோம். அதை புரிஞ்சுக்கிட்டு ஒரு பொண்ணு கிடச்சா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். என்ன ப்ரோ ஆச்சு? இங்கே வந்து தனியாக ஏதோ பேசிகிட்டு இருக்கிற, என்ன ஆச்சு? அத்தை சீக்கிரமாக கல்யாணம் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல விஷயம் தானே ப்ரோ, அதுக்கு எதுக்கு இவ்வளோ கன்ஃபியூஷன்? நல்ல விஷயம்லாம் இல்லை ஐடன், எனக்கு கல்யாணத்தை நினச்சாலே கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன் ப்ரோ பயப்படுற? ஒரு பெரிய கமிட்மெண்ட் அப்படின்னு திங்க் பண்ணுறியா? கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலே ஒரு மாதிரி இருக்குடா. சின்ன பிள்ளையாவே இருந்திருக்கலாமோ அப்படிலாம் தோணுதுடா தம்பி. அது ஒன்றும் இல்லை ப்ரோ, நீ சின்ன வயசுலேருந்தே எந்த பிள்ளைங்ககிட்டயும் ரொம்ப பேசினதில்லை, அதனால கூட உனக்கு இப்படி இருக்கலாம்ல. அதுவும் எனக்கு பயமாக இருக்குடா. இது வரைக்கும் எந்த பிள்ளைங்ககிட்டயும் பேசி பழகுனது இல்லையா. திடீர்னு புதுசாக ஒரு பொண்ணுக்கிட்ட பழகும்போது அந்த பொண்ணுக்கு பிடிக்காத மாதிரி எதுவும் நடந்து போமோ, இல்லைன்னா அவள் எதுவும் நம்மளை தப்பாக புரிஞ்சுப்பாளோ அப்படின்னு நிறைய குழப்பங்கள் என் மைண்டில் இருக்குடா. இதை நினச்சாலும் நீ பயப்படாதடா, அதெல்லாம் நீ கரெக்டாக நடந்துப்ப. இதெல்லாம் நீ கல்யாணத்துக்காக சொல்கிற சாக்கு போக்கு தான்டா. உனக்கு உண்மையாகவே ஒரு பயம் இருக்குது, அது என்னன்னு நான் இப்போ சொல்லவா? தம்பி, நம்ம கூட்டு குடும்பமாக இருக்கிறோம். ஒருவேளை நீ கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணு நம்ம கூட்டு குடும்பத்தை பிரிச்சுப்பாளோ அப்படின்னு ஒரு பயம். அதுவும் இல்லாமல் அத்தை இப்போ நம்ம வீட்டில் தான் இருக்க போகிறாங்க, அதனாலே எதுவும் ப்ராப்ளம் வருமோன்னு சொல்லி நீ ரொம்பவே குழம்பிட்டு இருக்க, கரெக்டா?
எப்படிரா? அதான்டா நான் உன் தம்பியா இருக்கேன். இதுதான்டா என் மைண்டில் இருக்கிற பெரிய பயமே. நம்ம ஃபேமிலியை பிரிச்சிருவாங்களோ, அம்மா அப்பாவை விட்டு நம்மளை தனியாக கூட்டிகிட்டு போயிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குடா. அப்படியெல்லாம் எந்த பொண்ணுங்களும் திங்க் பண்ண மாட்டாங்கடா. உங்கள் ரெண்டு பேருக்குள்ள ப்ரைவசி கரெக்டாக இருந்தாலே எந்த பொண்ணுங்களும் அப்படி திங்க் பண்ண மாட்டாங்க. சில வீட்டில் ஏதாச்சும் ப்ராப்ளம்னால மாமியார் மாமனார்லாம் இடைக்குள்ளே வருவாங்க. அதனால தான் பொண்ணுங்க அப்படி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதனால நம்ம எல்லா பொண்ணுங்களுமே தப்பு சொல்லிட முடியாது. எல்லாருமே குடும்பத்தை பிரிப்பாங்க அப்படியெல்லாம் கிடையாதுடா. அதுவும் இல்லாமல் நம்ம வீட்டில் அம்மா அப்பா அத்தை ரித்தி எல்லாரும் எப்படின்னு உனக்கு தெரியும்ல. எந்த ஒரு பொண்ணையுமே அவங்க மதிக்க தெரிஞ்சவங்கடா. அவங்க எல்லாம் அந்த மாதிரிலாம் பண்ணவே மாட்டாங்க. ஸோ நீ அதை நினச்சி கன்ஃபியூஸ் ஆகாத. ஆக மொத்தத்தில் நான் நடந்துக்கிற விதத்தில் தான் இருக்குது. கரெக்டா? Exactly bro. இப்போ தான்டா என் மைண்டு கொஞ்சம் ஏதோ கிளியர் ஆன மாதிரி இருக்குது. எனக்கு இன்னுமே கொஞ்சம் டைம் வேணும்டா திங்க் பண்ணுறதுக்கு. நான் எல்லாம் திங்க் பண்ணிட்டு முடிவாக சொல்கிறேன், ஓகேவா? சரிடா, நீ எவ்வளோ டைம்னாலும் எடுத்துக்கோ, ஒன்று நீ குழப்பிக்காத, ஓகேவா? சரிடா, அப்புறம் உன் காதல் எப்படி போயிட்டு இருக்கு? என் காதலுக்கு என்னடா, ஆஹா ஓஹோன்னு போயிட்டு இருக்கு. மவனே, காதலிக்க ஆரம்பிச்சுட்டேன், அதை கூட என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலை பத்தி அம்மா சொல்லி தான் எனக்கே தெரியுது. அதை சொல்றதுக்கு தான் உன் ரூமில் உன்னை தேடி வந்தேன். உன்னை காணாததான் நீ மேலே இருப்பான்னு சொல்லி இங்கே வந்தேன்டா. அதுவும் இல்லாமல் எனக்கே நேற்று தாண்டா புரிஞ்சுக்கிட்டேன் எனக்குள்ளே இருக்கிறது காதல் தான் அப்படின்னு. நான் தான் அன்னைக்கும் உன்கிட்ட கேட்டேன், இல்லை உன் மனசுல அஞ்சலி இருக்கலாம், நீ தான் இல்லைன்னு சாதிச்சிட்ட. எனக்கே தெரியல ப்ரோ. ஃபர்ஸ்ட்டு ஏதோ அவ சோகத்தில் இருக்கிறா, அதனால தான் நம்ம மனசு இப்படி இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருந்துட்டேன். அதுக்கப்புறமா தான் எனக்கு புரிஞ்சு அது காதல் அப்படின்னு. அந்த பொண்ணுக்கு என்ன ப்ராப்ளம்னு சொல்லி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே கண்டுபிடிப்போம்டா தம்பி. அஞ்சலியோட ப்ராப்ளம் என்னன்னு கூடிய சீக்கிரம் நான் தெரிஞ்சுக்கிட்டு அவளோட காயத்துக்கு நான் மருந்தா கண்டிப்பாக இருப்பேன் ப்ரோ. நீ சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போதே அந்த பொண்ணை யாரோ லவ் பண்ணி ஏமாத்திருக்காங்க அப்படிங்கிறது தான் எனக்கு புரியுதுடா. அதான் ப்ரோ நானும் நினைக்கிறேன், யாரோ அவளை லவ் பண்ணி ஏமாத்திருக்காங்க. ஆனால் ஒன்று தம்பி, யார் அந்த பொண்ணை இந்த மாதிரிலாம் மாத்தினானோ அவனை மட்டும் நம்ம சும்மாவே விடக்கூடாதுடா. நம்மளே எதுவும் பண்ணக்கூடாது ப்ரோ. மறுபடியும் அஞ்சலி லைஃப்ல அவன் வந்தான்னு வச்சுக்கோ, அவனை உண்டு இல்லைன்னு நான் பண்ணிட்டு தான் மறு வேலையே பார்ப்பேன். ப்ரோ, சூர்யாவுக்கு ஒரு கால் பண்ணி பாரான். ஆ தம்பி, நல்ல வேளை ஞாபகப்படுத்தினான், அவனுக்கு கால் பண்ணி கேட்டுருவோம். ரிங் போகுதுடா தம்பி. ஆ சொல்லு ப்ரோ, எப்படிடா இருக்கா? இப்போ நீ ஃப்ரீ தானே? ஆ இப்போ ஃப்ரீ தான் ப்ரோ, பேசலாம். ஐடன் எப்படி இருக்கா? நீ எப்படி இருக்க? நான் பக்கத்தில் தாண்டா நிற்கிறேன், நல்லா இருக்கேன். ஐடன் நேற்றுக்கே கால் பண்ணான் ப்ரோ, பேச முடியல. ஒரு இம்பார்ட்டண்டான ஆப்ரேஷன் போயிட்டு இருந்தா, அதனால தான் அவன்கிட்ட பேச முடியல. இன்னைக்கு இப்போ தான் ஃப்ரீ ஆகிட்டு கால் பண்ணலாம்னு நினச்சேன், நீங்களே கால் பண்ணிட்டீங்க. ஆ சரி ஓகேடா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உங்கள் ஹாஸ்பிட்டலில் எதுவும் வேக்கன்சி இருக்காடா டாக்டருக்கு? ஆ வேக்கன்சி இருக்குது ப்ரோ. ஆனால் ஒரே ஒரு டாக்டருக்கான வேக்கன்சி தான் இருக்குது. அப்படின்னா ஃபுல் டாக்டர் அந்த மாதிரி இல்லை, ஃபர்ஸ்ட் இன்டர்ன் மாதிரி ஒரு 3 மந்த்ஸ் இருக்க வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறமா தான் பெர்மனெண்ட் ஆக்கும். ஓகேவா? ஆ அதெல்லாம் ப்ராப்ளம் இல்லைடா. யாருக்கு ப்ரோ கேட்குறேன்? உனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் யாருக்குமா?
இல்லடா, என்னோட அத்தை பொண்ணு ஊர்லேருந்து வந்திருக்கா, அவளுக்காக தான் கேட்குறேன். ஓ அப்படியா, சரி ப்ரோ, நாளைக்கு இன்டர்வியூ இருக்கு, ரெஸ்யூம் எடுத்துட்டு ரெண்டு ஃபோட்டோவும் எடுத்துட்டு வர சொல்லு, ஓகேவா? டே மச்சான், எங்களோட அத்தை பொண்ணு கேட்டுட்டாவளே, கண்டிப்பாக வேலை கொடுத்தாகணும் அப்படிங்கிறதுக்காகலாம் நீ கொடுக்க வேண்டாம், ஓகேவாடா? அவள் இன்டர்வியூவில் எப்படி பண்ணுறாவளோ அதுக்கேற்ற மாதிரி நீ ஜாப் கொடுத்தா போதும், ஓகேவா? ரிஜெக்ட் ஆனால் கூட எங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை. ஆ சரி மச்சான், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வர சொல்லு, பார்த்துக்கலாம். சரிடா, அப்போ நாங்கள் ஃபோன் வைக்கிறோம், நீ ஒர்க் பாரு, ஓகேவா? பாய். சரி ஓகே ப்ரோ, பாய். ஐடன் பாய்டா.
உலகமே நம்மளை திரும்பி பார்க்குற அளவுக்கு நம்ம காதலிக்கணும் சூர்யா. அந்த அளவுக்கு நம்ம காதல் ஆழமாக இருக்கணும்.
மேடம், உங்கள் காதல் எவ்வளோ ஆழமாக இருக்குன்னு தோண்டி பார்த்துருமா அப்போ?
நான் சீரியஸாக பேசிகிட்டு இருக்கேன் சூர்யா, காமெடி பண்ணாத.
நானும் சீரியஸாக தாண்டி பேசிட்டு இருக்கேன்.
டேய், பக்கத்தில் வராத, தள்ளி உட்காரு.
அதாண்டி தள்ளி உட்காந்துட்டு இருக்கேன்.
சி போடா தள்ளி. என்னடா சொன்னதும் தள்ளி உட்காந்துட்ட?
அதாவது நமக்கு கல்யாணம் ஆகுற வரைக்கும் இதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா உன் பக்கத்தில் வந்து நான் பயமுறுத்துறேன், அவ்வளோதான்.
நீ இந்த மாதிரி பேசும்போது உன் மேலே இருக்கிற காதல் இன்னுமே அதிகமாகுது Surya. I love you so much.
Love you too. எதுக்கு அம்மு என்னை விட்டு நீ போன? நீ இல்லாத வாழ்க்கையை என்னால் யோசிச்சு கூட பார்க்க முடியல. எந்த ஒரு காரணமே இல்லாமல் என்னை நீ பிரேக்கப் பண்ணதான் அம்மு என்னால் தாங்க முடியல. ஏதாவது ஒரு காரணம் நீ சொன்னா கூட என் மனசு ஆறி இருக்கும் அம்மு. உன்னை மட்டும் மறுபடியும் பார்க்கறதுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சுன்னா கண்டிப்பாக நான் உன்கிட்ட இந்த கேள்வி தான் அம்மு கேட்பேன். நீ என் கூட சேர்ந்து வாழாட்டாலும் பரவாயில்ல அம்மு, இந்த கேள்விக்கான பதிலை மட்டும் நீ எனக்கு சொல்லிட்டாலே போதும்.